ஓம் சக்தி. காம குரோத லோபம் ஆகிய இம்மூன்றும் ஆத்ம நாசத்திற்கேதுவாகிய நரகத்தின் மூன்று வாயில்களாகும். ஆதலால் இம்மூன்றையும் விடுக. இம்மூன்று இருள் வாயில்களினின்றும் விடுபட்டவன் தனக்குத்தானே நலன் தேடிக் கொள்கிறான். அதனால் பரகதி அடைகின்றான். பெறுதற்கரிய இம்மானிட பிறவியை பெற்றவன் இப்பிறவியிலேயே அன்னையை அறிய முயலாது போனால் வீணில் பிறந்தவனேயாவான். ஒரு மனிதனுடைய எண்ணத்திற்கும் நோக்கத்திற்கும் தக்கபடி அவனுக்கு சன்மானம் கிடைக்கின்றது. உலகத்தில் மனிதன் பிறக்கும்போது வித்யா குணம் அவித்யா குணம் என்ற இரண்டு குணங்களுடன் பிறக்கிறான். வித்யா குணம் முக்தியை அடையச் செய்யும். அவித்யா குணமோ மனிதனை உலகப்பற்றுக்கு உள்ளாக்கும். மூலமாக ஒன்றை தெரிந்து கொள், பிறகு உனக்கு எல்லாம் தெரிய வரும். ஒன்று என்ற இலக்கத்தின் பின் பூஜ்ஜியங்களை சேர்த்தால் அது நூறாகவும் ஆயிரமாகவும் பெருகுகின்றது. ஆனால் அந்த ஒன்று என்னும் இலக்கத்தை அழித்துவிட்டால் மிகுந்திருப்பனவற்றுக்கு மதிப்பில்லை. ஒன்றினால் தான் பலவற்றுக்கு யோக்கியதை உண்டாகின்றது. முதலில் ஒன்று, பின்னர் பல. முதலில் பராசக்தி, பின்னர் ஜீவனும் உலகமும். முதலில் பராசக்தியை தேடு, அப்பால் உலகப் பொருளை தேடு. இதற்கு மாறாக செய்யாதே. ஆத்ம ஞானத்தை அடைந்த பிறகு நீ உலக வாழ்க்கையில் பிரவேசித்தால் உனக்கு மனச்சஞ்சலமே இராது. சிறு குழந்தைகள் மரப்பாவையை வைத்துக்கொண்டு யாதொரு கவலையும் இன்றி நிர்பயமாய் வெளியறையில் மனம் போனபடியெல்லாம் விளையாடுகின்றன. ஆனால் அங்கு அவர்களுடைய தாயார் வந்தவுடன் குழந்தைகள் மரப்பாவையை அப்பால் போட்டுவிட்டு அம்மா அம்மா என்று கூவிக்கொண்டு அவளிடம் ஓடி வருகின்றன. மனிதனே, நீயும் இந்த ஜடமாகிய உலகத்தில் கவலையும் பயமுமற்று செல்வம், கௌரவம், கீர்த்தி முதலிய விளையாட்டு பொருள்களை வைத்துக்கொண்டு விளையாடுகிறாய். ஆயினும் ஒரு தரம் நீ திவ்ய மாதாவை கண்டுவிட்டால் மேற்கூறிய பொருள்களிடம் உனக்கு சுகமே தோன்றாது. அவைகளை அப்பால் போட்டுவிட்டு நீ அவளிடம் ஓடுவாய். ஓம் சக்தி. பணத்தை கொடுத்து இங்கே தொண்டும் செய்வதற்கு பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உனக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் கொடுக்கிற வாய்ப்பையும் நழுவ விடாதே. எதிர்காலத்தில் தர்ம ஸ்தாபனங்கள் பலவற்றை அமைத்து கொடுப்பேன். எனக்கு ஆலயம் கட்டவோ அந்த ஆலய வளர்ச்சிக்கு வழிவகுக்கவோ உங்களால் முடியாது. என் இடமோ சுடுகாடு. அதனால் தான் வீட்டில் பிறப்பை வைத்தேன், வெளியில் இறப்பை வைத்தேன். மண்ணை பிசைந்து உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். அதனை குரங்காக உருவம் கொடுப்பதும் தெய்வமாக உருவம் கொடுப்பதும் உங்களிடம்தான் உள்ளது.
நான் கூற வேண்டிய கருத்துக்களை கூறிவிட்டேன். அவற்றை ஏற்று நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. சமுதாயத்தில் தீமைகள். சமுதாயத்தில் நல்லவர்கள் மிக பலராகவும் தீயவர்கள் மிகச் சிலராகவும் இருந்தால் நாளடைவில் தீமை வலுவிழந்து நன்மை வலிமை பெறும். விஷம் ஒரு குவளையில் உள்ள சிறிதளவு பாலை விஷமாக மாற்றிவிடும். ஆனால் கடல் நீரையே விஷமாக மாற்றும் ஆற்றல் உண்டா? எந்த சலனமும் சலசலப்பும் என்னை எல்லளவும் பாதிக்காது. சக்தி என்ற சொல்லின் நடுவில் உள்ள எழுத்தின் மேல் உள்ள புள்ளியை நீக்கிவிட்டு படி, சகதி என்று வரும். அந்த சிறு புள்ளிக்கு எவ்வளவு மதிப்பு தெரியுமா? அந்த புள்ளி இருந்தால் சக்தி, புள்ளி இல்லாவிட்டால் சகதி. சக்தி என்ற மாபெரும் சொல் சகதி என்ற கேவலமான சொல்லாகி விடுகிறது. அந்த புள்ளி எப்படி முக்கியமோ அது போலவே ஆன்மீகத்திலும் அந்த சிறு புள்ளிதான் அனைத்திற்கும் ஆதாரம். அந்த புள்ளிதான் நான். புள்ளியை வைத்து ஆட்டி படைப்பவள் நான். என்னை புரிந்தவர்களுக்கு நான் சக்தி, புரியாத மூடர்களுக்கு நான் கேவலமான சகதி. என்னை புரிந்தவர்களை புள்ளியாக வைத்து கோலமும் போடுவேன், கட்டமும் போடுவேன். இந்த சிறு புள்ளியை வைத்தே ஆட்டம் காட்டும் எனக்கு பெரும் புள்ளிகள் எம்மாத்திரம். அன்றைக்கு கண்ணன், இன்றைக்கு அடிகளார். கண்ணன் பஞ்ச பாண்டவர்களுக்கு மைத்துனனாகவும் தோன்றினான், தெய்வமாகவும் தோன்றினான். ஆனால் துரியோதனன் கூட்டத்திற்கோ அவன் சாதாரண மனிதனாக தோன்றினான். கண்ணனை மைத்துனனாகவும் தெய்வமாகவும் நினைத்தவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. அவனை வெறும் மனிதனாகவே நினைத்தவர்களுக்கு அழிவுதான் ஏற்பட்டது. அடிகளாரை தெய்வமாகவே நினைப்பவர்கள் நல்ல பலனை அடைகிறார்கள். வெற்று மனிதனாக நினைப்பவர்கள் அதற்குரிய பலனை அடைவார்கள். தன் மாமன் பெரும் சக்தி படைத்தவன் என்பது துரியோதனன் கூட்டத்திற்கு தெரியாமலே போய்விட்டது. அடிகளார் மானிட உருவத்தில் இருப்பதனால் அவனது சக்தியை சிலர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இன்றைய வேடத்திற்கு பெயர் பங்காரு அடிகளார். ஒரு புறம் என் மகிமையையும் காட்டுகிறேன், அடுத்த கணம் உன்னை என் மாயையால் மறக்க பண்ணுகிறேன். அது புரிகிறதா? என்றைக்கு நீ அடிகளாரை முழுமையாக புரிந்து கொள்கிறாயோ அன்றைக்குத்தான் உன்னுடைய அஞ்ஞானம் விலகும், ஆன்ம ஞானம் பிறக்கும். அதுவரை நீ அலைய வேண்டியதுதான். மனிதனாக பிறந்துவிட்டு சொத்து சேர்ப்பது, பங்களாவில் வாழ்வது, தர்மம் செய்வது, கஷ்டப்படுவது, கடைசியாக ஆதிபராசக்தியிடம் வருவது, வழிபடுவது, அடிகளார் என்ற சித்தரிடம் அருள்வாக்கு கேட்பது, கடைசியில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாமலே போய் சேருவது. இப்படி பூஜ்ஜியமாகவே பிறந்து கடைசியில் பூஜ்ஜியமாகவே போய் சேருகிறீர்கள்.
அன்னதானம் தான் சித்தர்களுக்கு உவப்பு. அந்த அன்னதானம் தான் இந்த ஆதிபராசக்திக்கு உவப்பு. சித்தர்களின் தலைவியே நான் தான். ஓடுவதும் நானே, உடைவதும் நானே, காடும் நானே, கலர் நிலமும் நானே, பார்க்கும் பொருளும் நானே, பார்க்கப்படும் பொருள்களும் நானே. இங்கே தியானம் செய்துவிட்டு சென்றால் இங்கு வந்து செல்வதற்கான முழு பலன் உண்டு. இந்த மண்ணை மிதித்தாலே அதற்கு ஏற்ற பலன் உண்டு. என்னையும் என் வழிமுறைகளையும் ஆராயாதே, அவை உன் மூளைக்கு எட்டா. நீ பத்து தெய்வங்களை வணங்கினாலும் மூல தெய்வம் ஒன்றுதான், அதுதான் ஆதிபராசக்தி. குடும்ப பொறுப்பும் தனது ஆன்ம முன்னேற்றமும். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா. ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.